மே மாதம் பதினாறாம் நாள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். திருப்பாடல் நாற்பத்தி ஏழு ஆறு. அரசருக்கெல்லாம் அரசரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம், ஆராதிக்கின்றோம். உம்முடைய நாமத்தை நாங்கள் பாடி துதித்து உமக்கு மகிமை செலுத்துகின்றோம். இந்த அருமையான காலை வேளையிலே இயேசுவே, நீர் எங்களை ரட்சிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். இருக்கிறவரும் ஆண்டவரே, எப்போதும் இருந்து எங்களை பாதுகாக்கின்றவரும் உமக்கு கோடான கோடி நன்றிகள் சோஸ்திரம் செய்கின்றோம். அப்பா அப்பா இந்த அருமையான காலை வேளையிலே நீரே எங்களை ஒன்று கூட்டியிருக்கின்றீர். உம்முடைய வேதத்தை நாங்கள் படிப்பதற்கும் அதை ஆர்வத்தோடு நாங்கள் கற்றுக்கொள்வதற்கும் அதை வாழ்வாக்குவதற்கும் நீர் எங்களுக்கு இந்த ஒரு அரிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி இயேசுவே. உம்முடைய வார்த்தைகள் ஒவ்வொன்றையும் நாங்கள் சுவைப்பதற்கும் அப்பா நாங்கள் அசை போடுவதற்கும் உம்முடைய பரிசுத்த ஆவியின் கனிகளையும் கொடைகளையும் நீர் எங்களை நிரப்பியதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். அப்பா அப்பா எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம். அவர்களுடைய அரவணைப்பும் ஒத்துழைப்பும் தகப்பனே அப்பா எங்களோடு எப்போதும் கூடியிருப்பதற்காக நன்றி இயேசுவே. அப்பா உம்முடைய பிரசன்னத்தால் எங்கள் ஒவ்வொருவரையும் நிரப்பி உம்முடைய ஊற்றுக்கள் நிறைந்து வழியும்படியாக நீர் எங்களுக்கு அப்பா செய்கின்ற அந்த அளவுக்கடி அளவுக்கு அதிகமான அன்புக்காக நன்றி செலுத்துகின்றோம். அப்பா உமது தூய ஆவியின் பெ வருகையை நாங்கள் பெற்றுக்கொள்வதற்கு ஆவலோடு நாங்கள் ஒவ்வொருவரும் அப்பா எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றோம். உம்முடைய அப்பா தூதர்களை கொண்டு தகப்பனே ஆண்டவரே நீரே எங்களை ஆண்டவரே மறைத்த ஆண்டவரே உம்முடைய நாமம் வெளிப்படும்படியாக செய்வீராக. அப்பா எங்களிடத்தில் இருக்கின்ற அப்பா உமக்கு பிரியமில்லாத காரியங்களை எங்களிடத்தில் இருந்து அப்பா முழுமையாக அப்பா நீரை அறுத்து போடும் தகப்பனே. அப்பா தீயில் வெ தீயில் போட்டு எரித்து விடும் இயேசுவே. அப்பா கனி கொடுக்காத மரம் வெட்டப்படும் என்று சொல்லியிருக்கின்றீரே, அப்படியாக இயேசுவே எங்களிடத்தில் கனி தராத தேவையற்ற களைகளை அப்பா நீரே அப்பா எடுத்து களைகளை ஆண்டவரே நீரே வெட்டி வீழ்த்தி அருளும் இயேசுவே. அப்பா உமக்கு பிரியமான காரியங்களையும் உமக்கு பிரியமானவற்றை நாங்கள் சிந்திக்கவும் அதை செயல்படுத்தவும் எங்களுக்கு அப்பா உமது ஆசீர்வாதமும் அருளும் உமது கொடைகளும் எமக்கு தேவை ஆண்டவரே. எப்போதும் உம்முடைய அருளை நாங்கள் இழந்து விடாமல் இருப்பதற்கு உம்முடைய தூதர்களை எங்களுக்கு எப்போதும் பாதுகாப்பாக தாரும் ஆண்டவரே. அப்பா இந்த நாளில் இயேசுவே எங்களோடு இணைந்து ஜெபிக்கின்ற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளுக்காகவும் அவருடைய குடும்பங்களுக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். எங்களை நீரே அப்பா வழி நடத்துகின்றீர். அப்பா உம்முடைய சித்தம் வெளிப்படும்படியாக இயேசுவே நாங்கள் செயல்படுவதற்கு உம்முடைய வல்லமை எங்களுக்கு தேவை அப்பா. இன்று நாளுக்குரிய ஆசீர்வாதங்களை நாங்கள் நிறைவாக பெறுவதற்கு அப்பா எங்களுடைய செவிகளை திறந்தருளும், எங்களுடைய இதயங்களை திறந்தருளும் அப்பா. அப்பா இதயத்தில் ஆண்டவரே இருக்கின்ற தேவையற்ற கலைகளையும் அப்பா நீர் எரித்து விடும் தகப்பனே. அப்பா எப்போதும் ஆண்டவரே இந்த இதயத்திலிருந்து அன்பும் அமைதியும் ஆண்டவரே பொழிவதாக. ஆண்டவரே நீர் செய்த ஆண்டவரே அனைத்து நன்மைகளுக்காகவும் நன்றி இயேசுவே. உம்மிடத்திலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்டு அப்பா உம்மை போல நாங்கள் ஆண்டவரே பிறரையும் அன்பு செய்வதற்கு அப்பா எங்களை அயலானரை கூட நேசிப்பதற்கான அப்பா அந்த மனப்பக்குவமும் எங்களுக்கு தாரும் ஆண்டவரே. அப்பா எங்களுக்கு எதிராக வருகின்ற எந்த சாத்தானின் தீய பொல்லாத சக்திகள் எல்லாவற்றையும் தகப்பனே அப்பா வெட்டி வீழ்த்தி ஆண்டவரே நிர்மூலப்படுத்தி நரகத்தில் தள்ளும் ஆண்டவரே. அப்பா இந்த உலகம் பொல்லாத உலகம் இயேசுவே. இந்த உலகத்தை கண்டு ஆண்டவரே நாங்கள் ஆண்டவரே தேவையற்ற காரியங்களை நாங்கள் ஈடுபடாதபடிக்கு இயேசுவே எங்களுடைய சிந்தனைகள், செயல்கள், சொல்கள் எல்லாவற்றையும் ஆண்டவரை தூய்மைப்படுத்தியருளும். உமது கல்வாரி பரிசுத்த இரத்தத்தால் ஆண்டவரே எங்களை நிரப்புவீராக. அப்பா உமது வல்லமை எங்களுள் பொழிவதாக இயேசுவே. எங்களிடத்தில் தகப்பனே தேங்கி கிடக்கின்ற அப்பா அந்த அழுக்கான ஆண்டவரே இதயங்களை ஆண்டவரே நீரே மாற்றி போடுவீராக. அப்படியாக இயேசுவே ஆண்டவரே எங்களை நீரே பொறுப்பெடுத்துக் கொள்ளும் இயேசுவே. இந்த நாளில் தகப்பனே அப்பா நோயினால் அவதிப்படுகின்ற ஒவ்வொரு மகனையும் மகளையும் தொட்டு குணப்படுத்தியருளும் இயேசுவே. ஆண்டவரே அவர்களுடைய நோய்களை உம்மால் மட்டுமே நீக்க முடியும் இயேசுவே. நானே குணமாக்கும் ஆண்டவர் என்று சொல்லியிருக்கின்றரே. அப்படியாக இயேசுவே உம்முடைய ஆடையின் விளிம்பை தொட்டாவது அவர்கள் குணமடைவார்கள் என்ற நம்பிக்கை அவர்களுக்கு கொடுப்பீராக. அப்படியாக இயேசுவே படிக்கும் பிள்ளைகளையும் கருத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம் அப்பா. தேர்வுகளை ஆண்டவரே நல்லபடியாக முடித்து தேர்ச்சி பெற்ற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காகவும் நன்றி செலுத்துகின்றோம் இயேசுவே. அவர்களுடைய எதிர்காலத்திற்கான ஆண்டவரே எல்லா கல்லூரி படிப்புகளையும் நீரே அவர்களுக்கு அவரை நேர்த்தியாக நடத்தி கொடுத்தருளும் இயேசுவே. பெற்றோர்களுக்கு தேவையான அறிவை கொடுத்தருளும் இயேசுவே. ஆண்டவரே பிள்ளைகளை நல்வழியில் நடத்துவதற்கு அப்பா உம்முடைய ஆற்றலை அவர்களுக்கு கொடுப்பீராக. நீரே அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே அவர்கள் கீழ்ப்படிந்து அப்பா ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே பெரிய பெற்றோர்களுக்கு மகிமைப்படுத்துகின்ற பிள்ளைகளாக மாற்றும் தகப்பனே. அப்படியாக இயேசுவே திருமண தடைகளை ஆண்டவரை நீக்கி தகப்பனே இளைஞர்களையும் இளம் பெண்களையும் ஆசீர்வதித்து அவர்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் தகப்பனே அந்த திருமணம் நடப்பதற்கு நீரே உதவி செய்யும் இயேசுவே. அப்பா வீடு கட்டுவதற்கு முயற்சி செய்கின்ற ஒவ்வொரு குடும்பங்களையும் தகப்பனே நீரே ஆசீர்வதித்து அப்பா அவர்களை பொருளாதாரத்தில் முன்னேற்றம் காணும்படியாக செய்வீராக. அப்பா வெளிநாடு செல்கின்றவர் வெளிநாட்டுகளுக்காக ஆண்டவரே வேலை செய்கின்றவர்கள் ஒவ்வொருவரையும் நீரே பாதுகாத்தருளும் தகப்பனே. அவர்கள் போகும்போதும் வரும்போதும் தகப்பனே உமது காவல் சமணஸ்களை கொண்டு அவர்களை பராமரித்தருளும் இயேசுவே.
அப்பா, எங்களை ஒவ்வொருவரையும் தகப்பனே நீரே பொறுப்பெடுத்து வழி நடத்தியருளும். நாங்கள் எந்நாளும் உமக்கு செவி கொடுக்கின்ற பிள்ளைகளாக எங்களை மாற்றும் இயேசுவே. அப்பா, உம்முடைய அருளும் ஆசீரும் உம்முடைய அரவணைப்பும் என்றும் எங்களோடு இருப்பதாக. எங்களை பொறுப்பெடுத்து எங்களை வழி நடத்தியருளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன், ஆமேன்.